ஹாய் காய்ஸ், நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்கா பார்த்தீங்களா? என் மச்சான் வந்திருக்கான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரோல் பை கரண் சேனல் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இன்னி வரைக்கும் நான் ட்ரோல் பை கரண் சேனல் இவன் தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இதில் வேற ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுலேருந்து வெளியே வந்துருக்கான். அதில் ஒரு ப்ராப்ளம். மச்சான் சொல் மச்சான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் ட்ரோல் பை கரண். எனக்கு தெரியாதவங்க கண்டிப்பாக இருந்திருக்க மாட்டீங்க. ஏன்னா சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்மளை நிறைய பேர் ரசித்து பார்ப்பாங்க. என்ன விஷயம்னா, ட்ரோல் பை கரண் சேனல் வந்து ரெண்டு பேர் சேர்ந்து ஆரம்பித்த ஒரு சேனல். இன்றைக்கி வந்து சில காரணங்களால் அது ஏன் சேனல் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு ஒரு பிரச்சனை வந்து பயங்கரமாக வந்துச்சு. நமக்கு சொந்தம் இல்லாத ஒரு இடத்துல நான் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேனலை விட்டு நான் வெளியே வந்துட்டேன். ட்ரோல் பாய் கரண் அஃபிஷியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். மறக்காமல் நீங்கள் வந்து அந்த ட்ரோல் பாய் கரண் சேனலுக்கு எவ்வளோ சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே அந்த அளவுக்கு மேலே ட்ரோல் பாய் கரண் அஃபிஷியலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, உங்கள் ரிலேஷன் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you.
எங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி என் மச்சானுங்க பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ணதுக்கு நான் கேரண்டி. சரிங்களா? Bye guys.